இன்னைக்கு நான் மோனிகா பிரபு வீட்டை இடிக்கிறதே செய். இதுதான் பிரபு மோனிகா வீடு, அதை இடி.
மோனிகா, மோனிகா சீக்கிரம் எழுந்துருமா, பூகம்பம் வந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
என்னது பூகம்பமா? இருண்ணா, நான் உடனே போய் பாக்குறேன். அண்ணா அண்ணா இங்க சீக்கிரம் வாண்ணா.
என்னாச்சு மோனிகா?
அங்க பாருண்ணா.
யானையா? ஐயோ, எவ்வளவு பெரிய யானை பாரு.
அண்ணா, இந்த யானை நம்ம வீட்டை இடிக்க பாக்குதுண்ணா.
சூப்பர் பாயா? மோனிகா அங்க பாருமா, சூப்பர் பாய். இந்த சூப்பர் பாய் தாம்மா இந்த யானையை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். ஏ சூப்பர் பாய், ஒழுங்கா இங்க இருந்து போயிடு, எங்க கையில கிடைச்ச உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஆமாண்ணா.
மோனிகா பிரபு, உங்க வீட்டை இடிக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன்.
மோனிகா, இந்த சூப்பர் பாய் இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டான். ஒரு நிமிஷம் இங்கே இரு, வரேன். மோனிகா, இங்க பாத்தியா ரம்பம், இதை வச்சு அந்த யானையோட தந்தத்தை எல்லாத்தையும் நான் அறக்க போறேன்.
அரணா?
யானை, உன் தந்தத்தை அருவால வெட்ட போறாங்களா? சீக்கிரம் வீட்டை அலையக்கா தூக்கு.
ஐயோ அண்ணா, நான் அப்படியே அந்த யானை வாய்க்குள்ள போயிடுவோம் போல இருக்குண்ணே, என்ன காப்பாத்துனே.
மோனிகா, என் கையை புடிமா.
ஐயோ அண்ணே, உன் கையை நான் புடிச்சனா என் கையில இருக்க பழம் கீழே விழுந்துரும், அந்த யானை அப்புறம் அதை சாப்பிட்டுரும்.
மோனிகா, பழத்தை தூக்கி அடிமா, முதல்ல கையை புடிமா.
சரிண்ணே. அண்ணே, அந்த யானை என்னுடைய பழத்தை சாப்பிட்டுச்சுண்ணே.
சூப்பர் பாய், இந்த வாழைப்பழம் ரொம்ப டேஸ்டா இருந்தது. எனக்கு இன்னும் பழம் வேணும்.
ஏய், நாங்க இனி ஒரு பழம் கொடுக்க மாட்டோம் சூப்பர் பாய்.
ஏ மோனிகா, ஒழுங்கா போய் பழத்தை எடுத்துட்டு வா, இல்லனா அந்த யானை உங்களை சாப்பிட்டுரும்.
மோனிகா, சீக்கிரம் போய் வாழைப்பழத்தை எடுத்துட்டு வாமா.
சரிண்ணே.
அட கடவுளே, ஒரு ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா வாழைப்பழம் வச்சிட்டு இருக்கீங்களா? ஏய் மோனிகா, எல்லா பழத்தையும் அந்த யானைக்கு கொடு.
நான் இதுல இருந்து ஒரு பழத்தை கூட அந்த யானை கொடுக்க மாட்டேன்.
ஏய் மோனிகா, தரமாட்டியா? ஏய் யானை, போ, அந்த ஃப்ரிட்ஜ்ல இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிடு.
ஐயோ அண்ணா, அந்த யானை என்னுடைய எல்லா வாழைப்பழத்தையும் சாப்பிடுது.
மோனிகா, நீ அழாதம்மா, என் கூட வா, நம்ம யாருன்ட்டு அந்த யானைக்கு காட்டலாம்.
சரிண்ணா.
வா வா. மோனிகா, சீக்கிரம் வந்து இந்த வண்டியில ஏறு.
சரிண்ணா.
அண்ணே, அந்த யானையை இன்னைக்கு நம்ம சும்மாவே விடக்கூடாதுன்னு. அது என்னுடைய எல்லா வாழைப்பழத்தையும் சாப்பிட்டுருச்சு. அண்ணா, நம்மளுடைய வீடு எங்க போச்சு?
ஏய் பிரபு, மோனிகா, உங்க வீட்டை யானை சாப்பிட்டுடுச்சு. ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற சாக்லேட் எல்லாம் நான் சாப்பிட்டுட்டேன்.
என்ன, எங்களுடைய சாக்லேட் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டியா? ஏ சூப்பர் பாய், இன்னைக்கு உன்னை நாங்க சும்மா விட போறது இல்ல.